பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கை தோற்று போனது போல் இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதே, அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் நான் முன்னேற்றத்தின் பாதைக்குள் போக முடியாதபடிக்கு பல தடைகள் என்னையே சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்மேல் இரக்கம் வைப்பவர் யார், என்னை தூக்கி விடுபவர் யார் என்று பல கேள்விகளோடு தேவ சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. அந்த குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் மேல் நான் இரக்கம் வைத்திருக்கிறேன், என்னுடைய கிருபை உங்கள் மேல் ஊற்றப்படும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய இரக்கம் உங்கள் குடும்பத்தின் மேல் அளவில்லாமல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, அதனால் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று இன்றைய காலை பொழுதில் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய ஜனங்கள், நான் உங்கள் தேவனாய் இருக்கிறேன். நீங்கள் விழுந்து போவதற்கு அல்ல, நீங்கள் மடிந்து போவதற்கல்ல, உங்கள் குடும்பத்தை வேட்டையாட நினைத்த சத்ருவின் ஆதிக்கங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுது இந்த குடும்பத்தை அழிக்கலாம், எப்பொழுது இந்த குடும்பத்தை இல்லாமல் ஆக்கலாம், எப்பொழுது இந்த குடும்பத்தை வஞ்சித்து வைத்து கொள்ளலாம் என்று சத்ருவானவன் பல திட்டங்களை தீட்டியும் நான் உங்கள் மேல் கிருபை வைத்ததினால் அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஜீவனோடு இருக்கிறீர் என்பதற்கு அடையாளமே நான் உங்கள் மேல் வைத்த கிருபை, நான் உங்கள் மேல் வைத்த இரக்கம். அந்த கிருபையும் இரக்கமும் உங்கள் மேல் வைக்காவிடில் சத்ருவானவன் உங்களை வாரி கொண்டு போயிருப்பான். அநேக குடும்பங்களுடைய சூழ்நிலையும் இதே நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கடன் பாரத்தினால பாதிக்கப்பட்டு நொடிந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. வியாதியினால் பாதிக்கப்பட்டு வேதனையாய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. போராட்டங்கள், பிரச்சனைகள், பல இடுக்கணில் இருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. நான் மரித்து விடலாம், என் ஜீவனை விட்டு விடலாம், நான் எதற்கு வாழ வேண்டும், நான் எதற்கு இந்த பூமியில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என்னை சுற்றியே சோதனைகளும் வேதனைகளும் இருந்து கொண்டிருக்கிறதே என்று அநேகர் இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவோ. அநேகர் மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவோ. ஆனாலும் கர்த்தர் அந்த ஜீவனை பாதுகாத்து இன்றைக்கும் உன்னோடு கூட இருக்கிறாரே என்றால் அவர் உன்மேல் வைத்த கிருபை, நீங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறது ஆண்டவருடைய கிருபை. சத்ருவானவன் அவனுடைய கோட்டைக்குள் உங்களை அழைத்து கொண்டு போவதற்காக அநேக ஆபத்துகளை, அநேக விபத்துகளை உங்கள் குடும்பத்துக்கு நேராக வீசின போதிலும் கூட கர்த்தர் இது என் பிள்ளைகள், இது என்னிடத்தில் இருக்க வேண்டியவைகள், இது என்னிடத்திலிருந்து புறப்பட்டவைகள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வேலியையும் அடைத்து உங்களை பாதுகாத்து இன்றைக்கு வரைக்கும் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் அல்லவோ. அந்த தேவனை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அந்த தேவனை நீங்கள் மறுத்து விடக்கூடாது. ஒரு சோதனை வந்தவுடன், ஒரு வனாந்தரம் வந்தவுடன், ஒரு பிரச்சனை வந்தவுடன் தேவனை முறுமுறுக்க நினைக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன், நீங்கள் விழுந்து போகாதபடிக்கு, நீங்கள் துவண்டு போகாதபடிக்கு நான் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அநேக கண்ணீர்கள் வடித்து விட்டீர்கள். இந்த கண்ணீரெல்லாம் எங்கே போய் சேருகிறது? நான் அநேக தரம் வடித்து கொண்டிருக்கிறேனே, தேவ சமூகத்தில் தானே அழுது விழித்து கொண்டிருக்கிறேன், எனக்குண்டான பதில் வரவில்லையே, பரலோகம் கேட்டதா கேட்கவில்லையா என்று பல கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய தேவ ஜனத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கண்ணீருக்கேற்ற பலன் வெகு விரைவில் வந்து சேரும். ஏனென்றால் உங்களுடைய கண்ணீரை நான் துருத்தியில் எடுத்து வைத்திருக்கிறேன், அது வீணாய் போவது இல்லை. அந்த கண்ணீர்களுக்கெல்லாம் பதில் கொடுக்க கூடிய நாட்கள் வந்தாயிற்று. நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போய்கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது பலன் உண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை உண்டு. காரணம், உங்களை நிர்மூலமாக்காதபடிக்கு நான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன். நான் உங்கள் மேல் இரக்கம் வைத்திருக்கிறேன். அந்த இரக்கமும் பாதுகாப்பும் உங்களை கோட்டையும் அரணுமாய் அதை சூழ்ந்து நிற்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் பிரகாசியும், என் குடும்பத்துக்குள் நீர் வாரும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் வேலியடைத்து பாதுகாப்பேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே, வேலையில் விஷயத்தில் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே, ஊழிய பாதையில் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே, பிரயாணத்தில் போக்கில் வரத்தில் எல்லாவற்றிலும் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆண்டவரே. எப்பொழுது சத்துருவானவன் உங்கள் ஜீவனை பறித்து கொண்டு போகலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கர்ச்சிக்கிற சிங்கத்திடமிருந்து உங்களை பாதுகாக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை கரடியும் ஒரு விசை சிங்கமும் தன்னுடைய ஆடுகளை பிடிப்பதற்காக வந்தபோது அந்த சிங்கத்தின் வாயையும் கரடியையும் கொன்று போட்ட தாவீது எப்படி பலன் வந்தது? கர்த்தர் அவனோடு கூட இருந்ததினால், கர்த்தரை அவன் துதித்து பாடினதினால் அவனுக்குள் ஆண்டவர் உட்பிரவேசித்து அவனுக்குள் பலன் கொடுத்து அந்த சிங்கத்தையும் கரடியையும் பீறி போட கர்த்தர் அவனுக்கு அனுமதி கொடுத்திருந்தாரேயானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். உன் குடும்பத்தில் வேட்டையாட நினைக்கக்கூடிய பொல்லாத சிங்கங்களை உன்னை கொண்டே நான் அழிக்க வைப்பேன். அந்த அபிஷேகம் உன் குடும்பத்தில் ஊற்றப்படும். உன்னை கொண்டே அதை முறியடிக்க வைப்பேன். கரடியை போல எதிர்த்து வருகிறார்கள் அல்லவோ, கர்ச்சித்து வருகிறார்கள் அல்லவோ, அப்பேற்பட்ட சத்துருக்களை உன்னுடைய அபிஷேகத்தின் மூலம் உன்னுடைய வல்லமையின் மூலம் நான் முறியடிக்க பண்ணுவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பு ஜனமே, தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து கொடு. உனக்குண்டான வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு, உனக்குண்டான காரியங்களை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நீ உலகத்தை நோக்கி ஓடுவாயானால் உன்னுடைய ஜீவனை பறித்து கொள்வதற்கு, உன்னுடைய ஆஸ்திகளை அந்தஸ்துகளை ஜீரோவாய் மாற்றுவதற்கு சத்ருவானவன் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடைய பாதத்தில் அமர்ந்திரு, உனக்கு ஒரு வேலி அடைப்பு உண்டாகும், உனக்கு ஒரு தெய்வீக பாதுகாவல் உண்டாகும், உன்னை சத்ருவானவன் தொட முடியாது என்று ஆவியானவர் திட்டமாய் குடும்பங்களை பார்த்தவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே அந்த அபிஷேகம் எனக்குள்ளாடி ஊற்றப்படட்டும், அந்த அபிஷேகம் எனக்குள்ளாடி ஊற்றப்படட்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை ஊற்றி கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது போல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு போகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு தேவன் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனையோ முறை சத்துருவானவன் எங்களை விழத்தள்ளுவதற்கு வந்த போதிலும் கூட கர்த்தர் கேடகமாய் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து கொண்ட நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருங்கப்பா, நீர் கூட இருந்தா அந்த கிருபை எங்களுக்குள்ளாடி வைக்கப்படுமே, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்போமே. ஆவியானவர் எங்களோடு கூட பிரயாணம் பண்ணுவதற்கு தேவன் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை பிடித்து நடத்துவதற்கு தேவன் ஒவ்வொரு குடும்பத்தையும் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.